உருவாய் அருவாய் உளதாய் இழுதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் வீராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற முருகனை தொழுது பாடிய பாடலுடன் இந்த நாளைத் தொங்கோம் ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள் பத்தொம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் மூன்றாம் நாள் விஸ்வவாசம் வருடத்திலே சனிக்கிழமை தேய்விரை வருடம் பிறந்து இருநூறு நாட்கள் நூற்றி தொன் நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் எக்ஸாக்ட்லி கையில் இருக்குது தேய்விரையில் நவமி திதியானது இன்று பரணி நட்சத்திரத்தினுடைய எஃபெக்ட் இன்றைக்கி இருக்கும் சந்திரன் அங்கே போயிட்டு இருக்கிறார் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் வந்து ஹஸ்த நட்சத்திரத்திலும் சித்திரை நட்சத்திரத்திலும் கன்னியா ராசிக்குள்ளே இருக்கும் இன்றைக்கு காலையில் நல்ல நேரம் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் மாலை நேரத்தில் நாலே முக்கால்லேருந்து அந்த ஐந்தே முக்கால் கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் மாலை வேளையிலேருந்து ஒம்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இன்றைக்கு சனிக்கிழமை ராவுகாலம் கால வேலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கும் யமகண்டம் மத்தியான வேலையில் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கும் புளிய நேரம் என்றது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கும் சூலமானது கிழக்கு திசையிலும் தயிர் பரிகாரமாக அமையும் இன்னைக்கு சூரியன் உதயமானது ஆறு மணி ஒரு நிமிடத்துக்கு வரைக்கும் மழைக்காலங்கள்லாம் எப்பவுமே ஆறு மணிக்கு மேலே தான் உதிக்கும் அப்படிங்கிறது புனையில் வச்சுக்கோம் சூரியன் இருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்குள்ள ஐந்து நாழிகளும் ஒன்பது வினாளிகளும் இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இன்றைக்கு கோச்சாரப்படி எங்கெங்க கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சூரியன் இருக்கக்கூடியது கடகராசியில் அமருகிறார் செவ்வாய் கேது அமரக்கூடியது சிம்ம ராசியில் அமருகிறார்கள் இன்றைக்கு சந்திராஷ்டமம் கொண்ட கன்னி ராசி இருக்கிறது எஃபெக்டிவாக இன்றைக்கி பரணி நட்சத்திரத்திலே மேஷராசிக்குள்ளே சந்திர பகவான் இருக்கிறார் சுக்கரனானோர் ஆட்சியுடன் சேர்ந்து இருக்கக்கூடியது ரிஷபராசியில் அமருகிறார் சனி பகவான் மீனராசியிலும் கும்பராசியில் ராகு அமருகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளிலே சூலம் அப்படிங்கிற யோகம் இருப்பதனாலே எதனாலும் கேஸ் வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் போடுவதாக தான் இதெல்லாம் இன்னும் நாள் கரஜை கரணம் அப்படிங்கிறதுனால யானை போல வலிமை அப்படி சொல்லுவோம் மனதிலே எதுவும் திறவாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு செய்யலாம் ஞாபக சக்திக்கு நல்ல விதமான வழிகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் தொழில் வியாபாரம் செழிப்பதற்கான எதனா ஆலயம் உண்டா வெங்கடாஜலபதியை வழங்கினாலே நமக்கு தொழில் விருத்தி வரும் அது சுத்துப்பட்டி வெங்கடாஜலபதி கொஞ்சம் பிரசித்த பெற்றவர் அவரை வணங்குவதனால வாழ்க்கையில நல்ல ஒரு வளங்களையும் பெருங்களையும் பெறலாம் அதில் முக்கியமா விவசாய செழிப்புக்கு முக்கியமாக பலன் கொடுப்பார் அப்படின்றது அதை பயன்படுத்தி கொள்ளலாம் இதனால் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும் இன்றைய நாளிலே திருப்போரூரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் திருநல்லாரில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல ஆராதனைகள் செய்வதும் நன்றாக இருக்குது நாயனார் கோயிலில் இருக்கக்கூடிய சௌந்தரிய விநாயகியில் விழாவின் தொடக்கமாக இருப்பதனாலும் இன்றைக்கு கருட தரிசனம் நல்லது அப்படின்றதும் இன்றைக்கு இருக்கும் அதனால் இந்த நாள் ஒரு தொடக்கமான நாள் நல்ல நாளாக ஸ்திர வாரமாக இருப்பதனாலே பெருணியெலாம் இருக்கக்கூடிய நல்ல தொடர்ந்து செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் இன்றைக்கு செய்யலாம் இந்த நாள் நல்ல நாள் வாழ்க வளத்துடன் நம்ம காணப்பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலர் இருக்குன்னு வாருங்கள் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே இன்றைய நாளிலே இரண்டாம் இடமான ரிஷபராசிக்குள்ளே சுக்கரன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் அவர் உங்களுக்கு பண வரவை நல்லபடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதும் நல்ல ஒரு செய்தியாக அமைகிறது பரணி நட்சத்திரமான இந்த மேஷராசிக்குள்ளே சந்திரன் பிரவேசித்திருப்பது உங்கள் ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்களை நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டில் போகும் அதில் ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறது ரொம்ப கீனாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதும் இன்னைக்கு இருக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடமான மிதுன ராசிக்குளற குருவின் பயணமானது சில பஷ்ட கஷ்டங்களையும் மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது கடகராசிக்குள்ளே ஆடி மாதமானதுனால இங்கே சூரியன் உள்ளே வந்துட்டார் தேவையற்ற பிரச்சனைகள் தாயார் வழி உணவினுடன் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த நாளில் செவ்வாய் அப்படிங்கிறவர் கேது அப்படிங்கிறவோட சேர்ந்து ஐந்தாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பயம் முறுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் காட்டுறது இன்னைக்கு புதன் வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தினாலும் அவர் கொஞ்சம் நாலாம் இடமான இந்த கடகராசியிலேருந்து தன்னுடைய இடமான மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மனதிலே இருந்த கவலைகள் நீங்கி மனதிலே பக்தி வருவதற்கான வாய்ப்புகள் கொண்டு வரும் மீன ராசிக்கிலே பன்னெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் அடைந்திருப்பது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக இருந்தனால இந்த நாள் ஒரு நல்ல இனி நாள் அமைவதற்கு சனி பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லது சனீஸ்வரன் கோயிலில் போய்ட்டு ரெண்டு விளக்கை போட்டு சுவாமியை வழங்கிவிட்டு வாருங்கள் இரண்டு எட்டு என்ற பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே உங்கள் இருக்க ராசிநாதன் ஆட்சியிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே குரு அமர்ந்திருக்க உங்களுக்கு நன்மை பலர் வருகிறது பொருள் வரவு வருகிறது சௌக்கியங்கள் கிடைக்கிறது அதிலும் உங்கள் ராசியில் பதினோராவது இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் சனி பகவானானவர் தன்னுடைய ரெட்ரகேஷன் அப்படிங்கிறதுனால பத்தாம் இடத்தை பார்க்கிறார் லாபத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார் அதனால் தொழிலிலே புதிய முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நவீன தொழில்நுட்பம் கொண்ட ஒரு மெஷினெல்லாம் வாங்கிறதுக்கான யோசனைகள் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவதாக இருக்கும் ராசியின் மூன்றாம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருப்பது நன்மையை தரும் மண் வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாம் சிம்மராசிக்கார சிம்மராசியிலே இருக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் பார்த்துக்கிறாங்க அது ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃப்ரிக்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினும் கொடுக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் இன்றைய நாளில உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடமான மேஷராசிக்குள்ளார பரணி நட்சத்திரத்தில் இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார் இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இந்த பன்னெண்டாம் இடத்துக்குரிய சந்திரனால் வரக்கூடிய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு மனதிலே தியானம் செய்வது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அந்த தியானத்திலே நிறைய நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமானின் தியானம் முருகனை மனதிலே நினைத்து தியானித்து செய்யக்கூடிய காரியங்கள் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத் வணக்கம் மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் ராசியினுடைய உள்ளே குரு அமர இன்றையிலிருந்து உங்கள் ராசியை நோக்கக்கூடிய பயணமாக வக்ர பயணமாக புதன் உங்கள் ராசிநாதனை வருகிறார் அப்போ வரும்போது நன்மைகளை தருவார் ஆஃபீஸில் எதனால் ரொட்டீனில் வேலை மாற்றங்களை பற்றி யோசித்திருந்தெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளாகிறது மேலும் நார்மலாகவே இந்த சந்திர பகவான் வந்து மேஷ ராசிக்கு வரும்போது லாபத்தை கொடுத்துருவார் உங்களுக்கு ஏன்னா உங்க ராசி இரண்டாம் இடத்துக்காரர் இல்லைங்களா பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு அதுல அடிஷனலா சனி பகவானுடைய வக்ர பயிற்சியும் உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கிறது தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பல காரியங்களிலே சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதுனாலையும் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரிய பகவான் அமர்ந்தனாலும் குடும்பத்தில் சில கவலைகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையில் மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்டை பயன்படுத்துவதும் முடிந்தவரை சிவ வழிபாடு செய்வதும் உங்கள் வாழ்க்கையிலே நலம் வளம் பெற்றுத்தரும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கடகராசி அன்பர்களே கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை மகிழ்ச்சி பெருக்கக்கூடிய வாழ்ப்புகள் எப்படியும் இன்னைக்கு வாழ்க்கையில் நல்லதே நடந்துடும் சார் அப்படின்னு தன்னம்பிக்கை இதெல்லாம் வரும் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியன் பகவான் கண் பிரச்சனை பல் பிரச்சனை எலும்பு பிரச்சனை போன்ற விஷயம்லாம் ஏற்படுத்தினாலும் செவ்வாய் இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருந்து அவரும் கொஞ்சம் திருசம்பம் பண்ணுற மாதிரி இந்த எல்லா மருத்துவ செலவுக்கும் கோப்ப பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் செலவெல்லாம் ஆனால் ஆகிட்டு போகுது அப்படின்னு குருவும் தன்னுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுனாலே செலவு கண்டினியே தான் ஆயிடுக்குது பண வரவுக்கு அவங்கள வழி இருக்குதுன்னா பண வரவை தேட வேண்டியிருக்கு எங்கேயே தேடுவேன் பணத்தை எங்கேயே தேடுவேன்ற மாதிரி தேடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அச்சம் வரும் ஆனால் எதிர்பாராத உதவி வரும் அப்படிங்கிறதும் நல்ல விஷயத்தில் மனதை தியானப்படுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் ஆக்கமையாகும் ஆக்கத்துடன் அமையும் அப்படிங்கிறதுனாலையும் இதை நாள் கொஞ்சம் கூலாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஒன்று ஒன்பது என்ற எண்ணை பயன்படுத்துவதும் இதனாலே எவ்வளோ தூரம் மனதிலே தியானம் அப்படிங்கிறத மனசு வைத்து ஹனுமன் சாலிசா என்கிற நாற்பது பாடலை மனதிலே சொல்லிக்கொண்டே வந்தீர்களானால் ஆஞ்சநேயருடைய உபாயத்தினாலே கஷ்டங்கள் விலகும் வணக்கம் சிம்மராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் ராசியிலிருந்து சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவர் அவர் இன்னைக்கு மேஷ ராசிக்குள்ளே சுற்றிட்டுருக்கிறார் நம்ம மேஷ ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரா அப்படின்னா வேலை செய்யும்போது மெதுவாக செய்யிடாப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பார் எவ்வளோ வேலையும் ஃபாஸ்ட்டாக செய்யாத மெதுவாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க லாபத்தை ஏற்கனவே செய்யக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய சுக்கர பகவான் தன்னுடைய இடத்துல ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார் அதனால் அதுவும் நமக்கு லாபத்தை கொடுப்பதாக அமைகிறது சில விஷயங்களில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் நல்லவராக அமைஞ்சு விட்டாலும் அதனால் பிரச்சனை அப்படின்னு பார்ப்போம் ரிஷபத்துல சுக்கரன் அமர்ந்துருவது கலகத்தை உண்டு பண்ணும் சொல்லுவான் குருவினாலே வரக்கூடிய லாபம் கன்ஃபார்மாக கிடைக்கும் சனி பகவான் தன்னுடைய வக்கரகதியினாலே கொடுக்கக்கூடிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும் அதனால கொஞ்சம் பயங்கள் குறைந்து வாழ்க்கையிலே நலங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்கு இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சனி பகவானின் தாக்கத்திலிருந்து வெளிப்படுவதற்காக சனீஸ்வர கோவிலுக்கு சென்று திருநள்ளாருக்கு சென்று வழிபடுவதோ இல்லை சனியின் தன்னிதியிலே சென்று விளக்கேற்றுவதோ உங்களுக்கு பலனை தரும் வாழ வளர்த்துடன் தண்ணீராசி அன்பர்களே இன்றைக்கு உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இரண்டாம் டமான ராசியை பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இந்த துளாராசியை பார்க்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்திலே உட்கார்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறதுனால சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம் பல விதத்திலும் சின்ன சின்ன தடங்கல்கள் இடையூறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் செய்கிற காரியங்களிலே செஞ்சோமா செய்யலையான கொஞ்சம் கவன சிதறங்கள் வருவதற்கான சூழ்நிலையும் பயம் என்பது ஆட்படக்கூடிய ஒரு எண்ணங்களும் என்பதனாலே புதிய காரியங்களை விடுத்து பழைய காரியங்களை தொடர்ந்து செய்வது நல்லது சோதனைகளாக சில விஷயங்களை செய்யலாம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இன்னைக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த நாளை கொஞ்சம் திருப்திகரமாக மாற்றுவதற்கு மனதிலே யோகம் செய்வதற்கு வழிவழித்த யோக நரசிம்மரை வணங்குவது மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்டை பயன்படுத்துவது நல்ல பயனை தரும் வாழ்க வளம் வணக்கம் துளாராசி அன்பர்களே இன்றைய நாளில் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் நேரடியாக ஒரு ராசியை பார்ப்பது சுகத்தை தருவதாக அமைகிறது அதேபோல் உங்கள் ராசிநாதன் ஆட்சியிலே அமர்வதும் மற்றொரு சிறப்பை தருவதாக அமைகிறது எட்டாம் இடத்திலிருந்து ஆட்சி பண்ணினாலும் பைசா கொடுத்துருவார் அப்படிங்கிறதும் உடல் சுகம் போன்ற புரியங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் கிடைக்கிறது ஒன்பதாம் இடத்திலே குரு அமர்வது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ நல்ல வஸ்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் வரண் அமையாத குழந்தைகளுக்கு திருமண தடை நீங்கி வரண் அமைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு பத்தாம் இடத்துல ஒரு பாவியான மொம் எந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம் நார்மலா அப்படிப்பட்ட இடத்துல சூரிய பகவான் அமர்ந்து வந்தனாலே தொழிலிலே சில விருத்திகள் எல்லாம் வருவதற்கான சூழ்நிலை லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயினாலே பண வரவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் திருப்திகரமான நாளாக நாள் அமைகிறது இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்டையன் உங்களுக்கு நல்ல கூடுதல் பலனிக்கலும் குழந்தைகள் விஷயத்தும் கொஞ்சம் எச்சரிக்கை இருங்கள் வணக்கம் வளர்க்க வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே இன்றைய நாளிலே உங்களின் ஆறாம் இடமான மேஷராசிக்குள்ளரை சந்திர பகவான் இருப்பதும் உங்களுக்கு திருப்திகரமான சந்தோஷத்தை இருப்பதாக அமைச்சர் எதிர்பாராத வகைகளில் பணவரவும் ஏற்கனவே உங்கள் மேலே இருந்த வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கத்தில் சாதகமாக ஒரு நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரியங்களிலே வெற்றிகளை உங்களை தடை செய்து கொண்டிருப்பதும் வெற்றியில் பொது பக்கம் காட்டிவிட்டு ஓடுவதாக பகிர் வாய்ப்புனாலே சந்தோஷத்து இரட்டுக்கு ஏழைக்குள்ள இருக்கிறேன் உங்கள் ராசியினுடைய ஏழாம் இடமான ரிஷபராசியிலிருந்து சுக்கர பகவான் பார்த்துக் கொண்டிருப்பது வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பரத்தரம் மூலம் வரக்கூடிய சண்டை சத்தரவுகளும் பொருளாதாரத்திலே பார்ட்னர்ஸ் கூட வரக்கூடிய வரக்கூடிய சண்டை சத்தரவுகளும் உண்டாகும் அதை அவாய்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ஆலோசனை பெறுவதற்காக சில இடத்துலையும் குருவின் அருளாலயம் செய்யக்கூடிய சூழ்நிலும் அதுவும் செலவாகும் மாறுவதற்கு செலவு மட்டும்தான் ஜாஸ்தியாகுது இருக்கும் வரவொன்னும் இல்லைங்க அப்படின்னு எக்ஸ்ட்ராவா நமக்கு புலம்பக்கூடிய சூழ்நிலையும் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய விஷயங்கள் மனதிலே தேவையற்ற அச்சங்களையும் கலக்கத்தையும் அதிகப்படுத்தி கொடுப்பதாக இருக்கிறது தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய இந்த கேதும் சேதும் கேதும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பது இதை நார்மலா தொழிலே வரை செய்யப்படுத்துவதாலே கொஞ்சம் சிக்கலோடு இருக்கக்கூடிய நாளிலே சில மகிழ்ச்சியிடமான விஷயங்கள் நடக்கக்கூடும் மூன்று நான்கு என்ற பயன்படுத்துவது கிளியர் பிக்சர் காட்டும் அப்படிங்கிறதுனால இதை பண்ணுங்க சரி பகவானுக்கு முடிந்தவரை உங்களால் பிரீத்தியான நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி விட்டு வாருங்கள் பதினோரு சுற்று சுவாமியை வணங்கிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு நாள் கேட்கலாம் வாழ்க வாழ்க்கலாம் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களை உங்க ராசியினை ராசிநாதன் நேரடியாக பார்ப்பதனாலே சுகம் பெற்று கொண்டிருந்த நீங்கள் ராசியின் எட்டாம் இடமான கடகராசிக்குள்ளார சூரியன் உள்ள வந்ததுனால கொஞ்சம் தேவையில்லாம உடல் உபாதைகளை சரீரத்து கீழே சொல்வோம் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை வைத்திருக்கிறீர்கள் இன்றைய நாளிலே நீங்கள் வழக்கத்திற்கு மாறாக செய்யக்கூடிய காரியங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தை எச்சரிக்கையா இருப்பது நல்லது முதல் வக்கரம் பெற்று நாளாக இந்த நாள் அமைகிறதுனால இன்றைய நாளிலிருந்து உங்களுக்கு சில விஷயங்களிலே நல்ல மன எண்ணங்கள் சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அதுபோல ஏற்கனவே உங்க ராசி நாலாம் இடத்துல சனி பகவானும் அடைந்திருக்கிறார் அப்படிங்கறதுனால நாலுல இருந்து மூணாம் இடத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பாரா வகையிலே மண் மனை வாகனங்கள் போன்றவை யோகத்தை தருவதாக லாபத்தை தருவதாக அமையும் செவ்வாய் தன்னுடைய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை பன்னெண்டாம் இடத்தில் பார்க்கிறாரும் மற்றும் உங்களுடைய மூன்று நான்கு என்ற சுறுசுறுப்பு ஒற்றுமை போன்ற விளைகளும் சகோதர வழிகளே நல்ல மகத்துவத்தை தருவதற்கான வழிகளை பார்ப்பதனாலே கோபத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு எவ்வளவு தூரம் அமைதியாக செய்ய முடியுமோ அத்தனை காரியங்கள் செய்தீங்களால் நல்ல நாவையும் ஏழு இரண்டு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சிவலிங்க வழிபாடு செய்வதும் உகந்ததாக அமையும் வணக்கம் மகர ராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்கரத்தில் உங்களை இரண்டாம் இடமான கும்பராசியை நோக்கி நிகழ்ந்து கொண்டிருக்கிற வேலையிலே உடல் உபாதைகள் வருவதற்கான சூழ்நிலைகளும் கொஞ்சம் ஈழ்த்து பிடிக்கிற சூழ்நிலைன்னு சொல்லுவோம் அப்படி காசு வரவுத்துக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய சூழ்நிலையில் காட்டுகிறது இன்றைய நாளிலே நாலாம் இடமான மேஷ ராசிக்குள்ளேற சந்திர பகவான் உள்ள நுழைவது தேவையற்ற விரோதங்களை வளர்த்துவதற்கான ஒரு இண்டிகேஷன் தருவதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் ஆனால் கொஞ்சம் பண வரவேலாம் ப்ரா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குமானா ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கரன் உங்கள் ராசிநாதனுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கறனால நட்புண வகையில் பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் ஆறாம் இடமான ரிணரோக சத்ரு இடத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கக்கூடிய குருவானவன் தன்னுடைய பார்வையாலய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே உங்களுக்கு தன வரவுக்கான வாய்ப்புகளை இழக்கவில்லை அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரியுது ஆனால் தேவையற்ற அலைச்சல்களை கொடுக்குமா அப்படின்னா சூரியனின் அருளாலே அந்த அலைச்சல்கள் கண்டினியூ ஆகுது அஷ்டமத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே திடீர் பண வரவுகளும் அதற்கேற்ற செலவுகளும் வரும் அப்படிங்கிற இண்டிகேஷனும் தெரிகிறது அதிலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் இன்றையிலிருந்து வக்கரம் என்ற பதிகளை படிவதனாலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நட்பு வரும் அப்படிங்கிறதுனால நட்பின் உறவினாலே சில லாபங்கள் வர ஆரம்பிக்கும் இதுதான் இன்றைக்கு ஒரு பலன் நாலு ஆறு என்ற அதிர்ஷ்டை என்னை பயன்படுத்துவது உங்கள் சனி பகவான் இன்றைக்கி வழிபடணும் சனிக்கிழமை பரணி நட்சத்திரம் அதனால் அவசியம் சனீஸ்வரனுக்கு ஒளியில் சென்று ரெண்டு விளக்கை போட்டுட்டு வாங்க நல்ல நல்லெண்ணெய் விளக்கு அகல் விளக்கு ஏற்றிவிட்டு வரும்போது உங்களுக்கு சுபிட்சமும் வளமும் கிடைக்கும் வணக்கம் கும்பராசி அன்பர்களே இன்றைய நாளிலே உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்திருப்பது கொஞ்சம் உடல் நிலை பாதிப்பிலிருந்து விடுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறது மூன்றாம் இடமான மேஷராசிக்குள்ள சந்திரன் உள்ளே வந்ததுனாலே பண வரவுக்கான வாய்ப்புகளும் நாலாம் இடமான மண்மனை வாகனம் மற்றும் மாத்ருஸ்தானம் என்கிற தாயாரின் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனுடைய எஃபெக்ட் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணக்கூடியதாக அமைகிறது லவ் அண்ட் அஃபெக்ஷன் சொல்லுவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவ் ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் ஐந்தாம் இடம் குழந்தைகள் விஷயத்தில் நிறைய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது கொஞ்சம் லாபங்கள் வந்தாலும் எதிர்பாராத நேரத்திலே ஒரு குழந்தைகளுக்கு குதலம் கிடைத்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வச்சுக்கணுன்றதும் ஆறாம் இடமான கடகராசிக்குள்ளார சூரிய பகவான் அமர்ந்திருப்பது வரவை எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு வரவு கிடைக்கும் முதன்மை கிடைக்கும் அரசாங்கத் துறையிலே நீங்கள் பண்ணிக்கொண்டிருக்கிற காரியங்களில் நல்லது பலன்கள் வரும் அதுபோல உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவதற்கும் பகைவர் விலகுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக வரும் மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே ஹாஞ்சனேய பகவானை வணங்குவதும் நல்லதொரு பலனை தரும் வாழ்க வளர்த்த வணக்கம் மீன ராசி அன்பர்களே ராசியின் உள்ளே கொஞ்சம் வக்கரம் அப்படிங்கிற எஃபெக்டில் இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்திலே ஏற்கனவே செலவுக்காகவே வந்திருக்கேன் குடும்பத்துக்குன்னு சொல்லக்கூடிய சந்திரனாலே குடும்பத்தில் தேவையற்ற செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் அதை எல்லாத்தையும் மேக்கப் பண்ணுற மாதிரி சுக்கரனுடைய மூணாம் இடமான அந்த ஆட்சிஸ்தான ரிஷபஸ்தானம் சௌக்கியத்தை கொடுப்பதாக அமைகிறது பந்து ரிலேஷன்ஷிப் இதிலெல்லாம் கொஞ்சம் விரோதங்கள் வரக்கூடிய சூழ்நிலையை முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து அதுக்கப்புறம் பேட்சொர்க் ஆகிறா மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையை மிதுன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குருவும் எந்த விஷயத்திலும் குழந்தைங்க மேலே எந்த துரும்பும் விழக்கூடாதுன்னு எண்ணிக்கொண்டிருப்பது குழந்தைகள் சிக்காய் தனால் ரொம்ப டல்லாகிடுவோம் அப்படி குழந்தைகள் வாழ்க்கையிலே கொஞ்சம் நோய் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது குடும்பத்திலே அதை பற்றின எண்ணங்களும் அதை பற்றின சிக்கல்களும் வருவதற்கான சூழ்நிலையும் காட்டுகிறது பணம் வருவதற்கான ஏற்பாடுகளை செவ்வாயும் கேதும் சேர்ந்து ஆறாம் இடத்துல செய்கிறார்கள் எதிர்பாராத வரையிலே வரக்கூடிய செலவுகளையும் கட்டுப்படுத்துகிறார்கள் அதிலும் உங்களுக்கு மருத்துவ செலவு கட்டுக்குள் அடங்கும் தேவையற்ற செலவுகள்னால் இதர செலவுகள் வீட்டில் இருக்கக்கூடிய ஜாஸ்தியாகும் ஒன்பது நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டியது யோக நரசிம்மரை வணங்கினால் நல்லதொரு பலனை பெறலாம் வாழ்க வளத்துடன்